அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு அப்புறமா நான் பேச போகிறத தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்க மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். நீங்கள் வந்து தமிழ்லைனை பார்த்துட்டு கண்டிப்பாக உள்ளே வந்திருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மணி 11:25 ஆகுது இரவு. என்ன டேட்டு இன்றைக்கி வந்து 11 பிப்ரவரி 11. நாங்கள் என்ன பண்ணோன்னா, இன்றைக்கி வந்து என்னுடைய மாமியார், என்னுடைய நாத்தனார், அப்புறம் சாம், நான் எல்லாருமே சேர்ந்து dmart போயிருந்தோம். அக்காவுக்கு என்னுடைய நாத்தனார் அக்கா இருக்காங்களா, அபி அக்காவுக்கு வந்து dmart போகணும்னு ரொம்ப நாள் வந்து ஆசை. நாங்கள் பூந்தமல்லியில் இருக்கும்போதே டிமார்ட்டுக்கு வந்து போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் என்னன்னா, இங்கேருந்து நம்ம ஆட்டோ புக் பண்ணாலே எங்கள் ஏரியாவிலேருந்து நாங்கள் டிமார்ட்டுக்கு போகிறதுக்கு மட்டும் 850 ரூபா, அப்புறமா வர்றதுக்கு வந்து 850 ரூபா. இதை கூட்டி கழிச்சா எவ்வளோங்க ஆகுது? 1700 ரூபா வருது. போக்குவரத்து செலவு மட்டுமே 1700 ரூபாய் எங்களுக்கு. ஆனால் எங்களால் வந்து போக முடியல. ஏன்னா டிமார்ட்டுக்கு வந்து பஸ் வசதி எங்கள் இடத்துல இருந்து கிடையாது, பூந்தமல்லியில் இருக்கிற டிமார்ட்டுக்கு. ஓகேவா? அதனால ரொம்ப நாள் போகணும்னு ஆசை. மாதவத்தில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், கிளம்பி அவங்களுக்கும் ஒரு ஷாப்பிங் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால அவங்களுக்கும் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால அம்மாவும் நாங்களும் கிளம்பி நாங்கள் போயிட்டோம். போன பிறகு நாங்கள் வந்து மெயினாக எதுக்கு போனோம்னா, நம்ம வந்து டொனேஷன் வந்து பிப்ரவரி 19 வந்து கொடுக்க போகிறோம். அது அக்கா ஒருத்தவங்க பெரிய டொனேஷன் வந்து கொடுக்க போகிறாங்க. அது வந்து 25 பேருக்கு வந்து கிராசரி வாங்கணும். அதுக்காக நாங்கள் வந்து போயிருந்தோம். இப்போ என்னன்னா, டிமார்ட்டில் வந்து இப்போ நாம் வந்து போகிறோம். சிங்கிள் ஆளுக்கு வந்து 3 லிட்டர், 3 கிலோ, 3 கிலோ சர்க்கரை, கோதுமை அப்படி தான் தருவாங்க. 3 3 கிலோ தான் தருவாங்க. நாங்கள் என்ன நினச்சோன்னா, சரி நம்மளுக்கு சிங்கிளாக போனால் நமக்கு பல்காலாம் தர மாட்டாங்க, அதனால 4 பேராக போயிடுவோம். 4 பேராக போயிட்டாங்கன்னா 3 3 கிலோ கிடச்சிடும்னு அப்படி மைண்ட் செட்டப்பில் நானும் சாம் முடிவு பண்ணி எங்கள் அம்மாவையும் எங்கள் அக்கா என்னோட நாத்தனாரையும் நாங்கள் கூட்டிகிட்டு நாங்கள் போயிட்டோம். ஏன்னா பிரித்து பிரித்து வாங்கிட்டு வந்துட்டா பில்லு போட்டு முடிச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா ஒரு ஆள் 5 பாக்கெட் எடுத்துகிட்டு போனால் 6 பாக்கெட்டு என்ன எடுத்துகிட்டு போனாலும் அவங்க தரமாட்டாங்க. டிமார்ட்டுக்கு நம்ம எதுக்கு போகிறோம்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்கும். நடுத்தர மக்களால் ஒரு பொருள் வாங்க முடியும்னா டிமார்ட்டில் ரொம்ப கம்மியாக இருக்கும்ட்டு நம்ம மைண்ட் செட்டப்பில் அவங்க கொண்டு வந்துட்டாங்க. நம்ம வாங்க போகிறோம். உண்மையாக நான் சொல்ல போனோம்னா, இப்போ ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து 105 ரூபாய்க்கு ஆச்சி குழம்பு மசாலா நான் வந்து வாங்கியிருக்கேன். டிமார்ட்டில் வாங்கும்போது 75 ரூபா. இப்போ நான் வந்து நம்ம டொனேஷன் வந்து கொடுக்க போகிறோம்னா ஒரு அமௌண்ட் வந்து ஒரு 1000 ரூபாய் இல்லை 800 ரூபாய் 500 ரூபான்னு இருக்கும்போது அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, சரி இதுக்குள்ளே நம்ம வந்து ரொம்ப கம்மியாக தர இடத்துல போய் பொருளை வந்து வாங்கினா நமக்கு வந்து ஒரு 5-6 பொருள், ஒரு 10 பொருள், ஒரு 15 பொருள் கூட நம்ம வந்து கொடுக்கும்போது நிறைய இருக்கும், ஜனங்களுக்கும் அது வந்து உபயோகமாக இருக்கும்னு சொல்லி நானும் சாமும் முடிவு பண்ணி நாங்கள் பூந்தமல்லியில் இருக்கிற டிமார்ட்டுக்கு தான் போயிட்டு வருவோம். ஆனால் அதில் என்னென்னா, எங்களுடைய வண்டியிலேயே நாங்கள் கஷ்டப்பட்டு அவ்வளோ பொருளை எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா ஆட்டோக்கு போயிட்டு வர்றதுக்கு எங்கள் வந்து 2000 ரூபாய் கிட்ட வந்து செலவாயிடுது.
இல்லை வந்து நாங்கள் அங்கே போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ள ஒரு நாள் ஃபுல்லாக எங்களுக்கு அதில் வந்து டைம் போயிடும். சரி, நமக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்டாக மாதாவரத்தில் டிமார்ட் கொடுத்துட்டாங்கன்னு போனோம். ஒரு பொருள் கூட இல்லை, எல்லாமே காலி ஆயிடுச்சு. நாங்கள் உள்ளே போகும்போதே இந்த நமக்கு தள்ளிட்டு போவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ட்ராலி வந்து இல்லவே இல்லை. ஏற்கனவே சிஸ்டர் வந்து ஒருத்தவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ட்ராலி இல்லவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கு, சண்டை போடுறாங்க ட்ராலிக்கு அப்படின்னாங்க. நாங்கள் போனோம், எங்களுக்கு அந்த தள்ளு வண்டி கிடைக்கவே இல்லை. நாங்களும் ஓடுறோம், அவங்க கிட்ட கேட்குறோம், இவங்க கிட்ட, இப்படிதான் ஓடி ஓடி போய் பிச்சை எடுக்கிற மாதிரி. எங்க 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 ஒண்ணுமே இல்லை, ரோட்ல வந்து வருவாங்கல்ல, சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க, அதே மாதிரி தான் நாங்கள் ஓடணும். எங்க எங்க ட்ராலி தாங்க உங்களுக்கு முடிச்சு, இல்லை அவங்க கேட்டிருக்காங்க, அவங்க ட்ராலி நாங்கள் வாங்குறதுக்குள்ள அரை மணி நேரத்துக்கு மேலே எங்களுக்கு போயிடுச்சு. கரெக்டாக 1 மணி ஆகுறதுக்கு ஒரு 15 நிமிஷம் இருக்கும்போது நாங்கள் போனோம். அதாவது 12:45 வந்து நாங்கள் அந்த கடைக்கு வந்து போயிருந்தோம். அப்படி சண்டை அப்படியே இது பண்ணி எப்படியோ 2 ட்ராலியை நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு அக்காவுக்கு வேண்டியது பர்ச்சேஸ் பண்ணாங்க, எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி எங்களுதும் பர்ச்சேஸ் பண்ணி ஒரே இதில் நாங்கள் வந்து போட்டுட்டோம். சரி, போட்டுட்டு நாங்கள் என்ன நினச்சோம்னா பில் கவுண்டரில் போய் பிரிச்சுக்கலாம். ஏன்னா அங்கே வந்து அந்த தள்ளு வண்டி இல்லவே இல்லை. நம்மளால ஒரு பொருளை வந்து பல்காக வாங்கிட்டு வந்து பில் கவுண்டர் போக முடியல. பில் கவுண்டரில் வந்து 1 hour கிட்ட தட்ட நாங்கள் நிற்கிறோம். 1 hour நின்று 1 ஹவருக்கு அப்புறமா பில் கவுண்டருக்கு போகிறோம். போனவொடனே நாங்கள் சொல்கிறோம், 4 பேருக்குங்க, 4 ஃபோன் நம்பர் இருக்குது, 4 பேர் தனியாக காசு வச்சுருக்கோம், கேஷ் வந்து தனியாக வச்சுருக்கோம், 4 4 பேர், ஆனால் ஒரே ட்ராலியில் இருக்குன்னு சொன்னோம். ஒரு பையன் வந்தாங்க. அந்த பையன் வந்து சொல்கிறான், 4 பேருமே சேர்ந்து ஒன்றா தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, எங்களால் தர முடியாது, தர முடியாதுன்னு அந்த பையன் தேவையில்லாம வாலண்டியராக வந்து அங்கே இன்சார்ஜா டிமார்ட்டுக்கு சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த பையன் படிச்சிருக்கிற மாதிரிலாம் எங்களுக்கு தெரியல. 12th முடிச்சுட்டு வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க. சின்ன பையன் அவன் சொல்கிறான், நீங்கள் 4 பேர் ஒரே ஃபேமிலி, எனக்கு தெரியும். யாருப்பா நீ எப்படி சொல்லுவ? எங்கள் மாமியார் தனி ஃபேமிலி, எங்கள் நாத்தனார் தனி ஃபேமிலி, நானும் சாமும் வந்திருக்கிறோம். ஆனால் என்னாலையும் வாங்க முடியும், ஏன்னா எங்கள் அக்கௌண்ட்டில் காசு இருக்குது, நான் வந்து தனியாக கார்டு கொடுத்து வாங்கிப்பேன், சாமும் தனியாக வாங்கிப்பாரு வச்சுக்கோங்க. சரி, 3 ஃபேமிலியாவது வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த கணக்குப்படி நான் சொல்கிறேன், எப்பா ட்ராலி இல்லை, ட்ராலி எங்களுக்கு கிடைக்கல, இது ஜாமாவெல்லாம் நாங்கள் எப்படி வச்சு கொண்டு வருவோம், அதனால ஒன்றுத்துலேயே வச்சு கொண்டு வந்துட்டோம். 4 பேருமே நாங்கள் லைனில் 1 ஹவராக நின்றுட்டு இருக்கோம். செம்ம கூட்டம் இன்னைக்கு, பயங்கர கூட்டம். லீவுனால, ஸ்கூல் லீவுனால எல்லாருமே பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அங்கே வந்துட்டாங்க. அப்போ சரியான கூட்டத்தில் நின்று ஒரு 12:45க்கு நாங்கள் போயிருக்கிறோம். நாங்கள் வெளியில வரும்போது மணி வந்து பார்த்தீங்கன்னா 4:45. அப்போ எவ்வளோ நேரம் இதுக்கு முன்னாடியே போயிட்டு எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. எங்கள் அத்தை மாமாலாம் என்ன திட்டினாங்க, டிமார்ட் சொல்கிற எல்லா வேலையும் கம்மியெல்லாம் பண்ணல, ஜனங்க எல்லாமே அங்கே தான் போய் சாவுறீங்க, அவ்வளோ கூட்ட நெரிசல், மூச்சு திணறலே வந்துச்சு, மதிக்க கூட மாட்டேங்கிறாங்கன்னு எங்கள் மாமாலாம் சொன்னாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, ட்ராலியே தர மாட்டேங்கிறாங்க, செம்ம சண்டை அப்படின்னு வந்து சொன்னாங்க.
இதெல்லாம் போய் பார்த்துட்டு எங்களுக்கு முன்னாடியே ஒருத்தங்க 6 பேர் சண்டை போட்டாங்க. பயங்கரமா சண்டை. ஒருத்தர் வந்து அடிக்கவே போயிட்டாரு. அந்த டிமார்ட் மேனேஜர் வந்து அடிக்கவே போயிட்டாரு. 6 பேரும் சண்டை. நான் ஒரு சண்டையை பார்த்துட்டு மனதுருகி நான் போறேன். ஐயோ சண்டைலாம் போடக்கூடாது, நம்மளாம் ஒரே ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் போய் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏங்க சண்டை போடுறீங்க, நம்மளாம் ஒரே ஆள், நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நம்மளாம் அடிச்சிக்க கூடாது அப்படியெல்லாம் நான் பேசுறேன். இதெல்லாம் ஒரு அண்ணா உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. இவங்க என்ன பண்ணாங்க, அந்த பையன் சொல்றான். அப்ப சாம் சொன்னாரு, இல்ல நாங்க வந்து இது மாதிரி, நான் அந்த டிமார்ட்லயே சொல்லுவேன், டொனேஷனுக்கு வந்து கொடுக்க போறோம்னு சொன்னா அவங்க வந்து தனித்தனியா நாங்க போட்டுக்கிட்டாலுமே ஒத்துப்பாங்க. தனித்தனியா பிரிச்சு நாங்க வாங்கிப்போம். 6 பேருக்குன்னா நாங்க 3 3 பேரா வாங்கிப்போம். பசங்க அங்க வந்து பூந்தமல்லியில வந்து சொன்னா அதை புரிஞ்சுப்பாங்க. நாங்க தனியா பில் வந்து வாங்கி போட்டுப்போம். நீங்க ஒரு ஆளுக்கு 3 3 சொல்லிருக்கீங்க, நாங்க அதை எப்படி வேணா வாங்குவோம். 4 பேர் கூட்டு வந்து கூட வாங்குவோம். ஆனா பில்லு தனியா தானே விழுது, அதை நீங்க தர்றது தப்பு இல்லையே. அதுக்கு நீங்கெல்லாம் ஒரே ஃபேமிலி, சரி நீங்க அதுக்கு ப்ரூஃப் காட்டுங்க. எங்க கிட்ட ப்ரூஃப் கேக்குறாரு, ப்ரூஃப் காட்டுங்க. சரி நீங்க வேற வேற ஃபேமிலி இல்லைன்னா ஆதார் காட்டுங்க. இதெல்லாம் என்னங்க பேச்சு? அப்படி கேவலமா நடந்துக்கிட்டாங்க. அப்புறமா அவங்க டிமார்ட்டோடைய மேனேஜர் ஒருத்தர் வந்தாரு. உண்மையா சொல்றேன், அதுக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட சண்டை, சரியான சண்டை. அவர் வந்து நீங்க வந்து இந்த ஆஃபர் இருக்குன்னு சொல்லி நீங்க போட்டிருக்கீங்க, நான் அந்த ஆஃபரை பார்த்துட்டு நான் வந்திருக்கேன். அப்ப இங்க வந்த உடனே நீங்க ரேட்டு வேற ரேட்டு போட்டா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு செம்ம சண்டை போட்டாரு. அவங்களுக்கு அந்த பொருளை அவங்க கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா அவர் என்னன்னா சண்டை போட்டது இங்கிலீஷ்ல பேசி சண்டை போட்டாரு. மேனேஜருக்கு இங்கிலீஷ் தெரியுமா தெரியலையான்னு தெரியல. உடனே கால்லெல்லாம் விழுந்து அந்த 3 4 5 பேர் சண்டை போட்டாங்களா, கால்லெல்லாம் விழுந்து சமாதானப்படுத்தி அவங்க அனுப்பிச்சாரு. இன்னொரு அண்ணா வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசி சண்டை போட்டாரு. கண்ணாடியெல்லாம் உடச்சிட்டு வந்துட்டு நீ வெளில வாடா, உனக்கு கொலை பண்ணாம நான் விட மாட்டேன். அவங்க பொஞ்சாதி பிள்ளைங்கெல்லாம் அழுது அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணாரு. அவருடைய கோவம் இஷ்டமா இருந்துச்சு. அப்ப நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். நாங்க ரொம்ப பொறுமையா தாங்க பேசினோம். சாம் எல்லாம் ரொம்ப ரைஸ் எல்லாம் நாங்க பண்ணி பேசல. ஒரு டைம்ல தான் எனக்கு கோவம் வந்துச்சு. அந்த மேனேஜர் அப்படி இப்படின்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பையன் முட்டாள் மாதிரி பேசினான். அந்த இன்சார்ஜ்னு போட்டிருக்க பையன் முட்டாள் மாதிரி பேசினான். நான் சொல்றேன் தனித்தனி ஃபேமிலி வேணா, நான் ஆதார் நான் சொன்னேன், நீ சொல்ற மாதிரி நாங்க ஆதார் காட்டணுமா தனித்தனி ஃபேமிலிட்டு. எங்க எங்க நாத்தனாருக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்க. அப்படியே மாமியார் அம்மா தனியா இருக்கிறாங்க, நாங்க தனியா இருக்கிறோம். உனக்கு தனித்தனியா பில்லு போடுறதுக்கு என்ன? பின்னாடி இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க, ஒரே பில்ல போட மாட்டேன்னு சொல்றீங்களாப்பா, 4 பேர் இருக்கிறாங்க, நீங்க அவங்களுக்கு பிரிச்சு எத்தனை இது பாக்கெட் வருதோ அதை நீங்க கொடுத்து அனுப்புங்க. ட்ராலி இல்ல, இங்க ட்ராலிக்கே நாங்க சண்டை போட்டு தான் வரோம்.
அவங்களுக்கு என்னன்னா ஒரே ஃபேமிலி வந்து பர்ச்சேஸ் பண்ண வரக்கூடாது, வந்தா நீ மட்டும் வா.
ம்
அப்படி நீங்க ஒன்னா வந்தனா வேற வேற லைன்ல போய் நில்லுங்க, ஒன்னா நிக்க கூடாது நீங்க.
ம்
இதெல்லாம் என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு.
ஒரே ஃபேமிலியா எதுக்கு வர, நீ வராத.
இப்படி கேட்டா எப்படி இருக்கும்?
நீ அதுக்கு அவன் சொன்னாங்க, அந்த பையன் ரொம்ப அறிவாளியான ஒரு பையன் சொன்னான், நீங்க வந்து அப்ப ஒரே ஃபேமிலி தானே பரவாயில்ல, நீங்க என்ன பண்ணீங்கன்னா தனித்தனியா ஒரு ஒரு கவுண்டர்ல போய் நின்னுங்கண்ணா.
அப்புறம் எதுக்கு இது?
அப்ப எங்க நாத்தனாருக்கு ஆ
இந்த கவுண்டர்ல நின்னு ஒரு 2 ஹவர் நின்னுக்கிறான், பண்ணாங்க. ட்ராலில நான் ஏன் வந்து நிக்கிறேன் ஃபர்ஸ்ட்?
2 ஹவரா நின்றுட்டு இருக்கோம், நீ திரும்பி போய் தனித்தனியா நிக்க வைப்பியான்ட்டு எங்க அக்கா வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. எங்க அபி அக்கா வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்புறமா இதே எங்க அம்மாக்கு கோவம் வந்துச்சு, நீங்க வச்சுட்டு வாங்க, இதெல்லாம் நம்ம பர்ச்சேஸே பண்ண வேண்டாம். உண்மையா சொல்ல போனாங்க, இது வந்து ஒரு பக்கம் எங்களை பொறுத்தளவு இது வந்து ஒரு ஊழியம் தான். நான் முறைச்சிட்டு வந்தாலும் எது பண்ணாலுமே நினைச்சுக்கோங்களேன், நான் வந்து இங்க வந்து நம்ம டொனேஷன் கொடுக்குறோம், இதை கொடுக்குறாங்க பத்தி
வீட்டுக்கு இல்ல, இது வீட்டுக்கு எங்கன்னா நாங்க வேற கடையில போய் வாங்கிக்க போறோம். நீ கம்மியா கொடுங்க வந்து நாங்க வாங்குறோம் கிடையாது. டொனேஷன் ரோட்ல இருக்கிற மக்களுக்கு யூஸ் ஆகும். நீ வந்து அப்ப என்ன உன்னோட மைண்ட் செட்டப் மணி. நீ காசு விற்கிற ஒரு பொருளை நாங்க வாங்கி டொனேஷன் பண்றோம். அதுக்கே உன்னால கொடுக்க முடியலன்னா நீ எதுக்கு கடை நடத்துறீங்க?
அது அவங்க அப்பா வீட்டு கடை மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க அவங்க 2 பேருமே. சொல்ல போனா டொனேஷன் கொடுக்குறோம், நீ அதை தெரிஞ்சும் நீ சொன்ன ரூல்ஸ் பிரகாரமே நாங்க அப்படிதான் 3 பேர் 4 பேர் பிரிச்சு தான் வாங்க வந்திருக்கோம். ட்ராலி இல்ல, அந்த ட்ராலியால தான் எவ்வளவு பிரச்சனை. ட்ராலியில நாங்க கொண்டு வந்திருக்கோம். அது சொல்றான் நீங்க என்னன்னா தனித்தனியா போய் நில்லுங்க. நான் அப்ப கேட்டேன், திரும்பி நான் 2 ஹவர் வந்து கியூல நின்று நான் உனக்கு வந்து நான் திரும்ப வாங்கணுமா? அப்ப ஃபர்ஸ்ட் நிக்க வைப்பல, அது மாதிரி எங்களை நிக்க வைங்கன்னா அதெல்லாம் இல்ல. அதாவது நிஜமாவே நான் சொல்றேங்க, படிப்பு ரொம்ப முக்கியங்க. 12th படிச்சுட்டு வந்து வேலை செஞ்சா இந்த லட்சணம் தான். அது ஒரு இங்கீதம் கூட இல்லை அந்த பையனுக்கு. அவ்வளோ மோசமா நடந்துக்கிட்டான். நானும் பார்த்திருக்கேன், அந்த பொறுப்புல இருக்கவங்க கஸ்டமரை ரொம்ப அன்பா டீல் பண்ணுவாங்க. பணக்காரன் இல்லை ஏழையும் இல்லை, எல்லாருமே சரிசமமா இது பண்ணுவாங்க. நீ சம்பளம் வாங்குற, நான் அங்க வந்து பர்ச்சேஸ் பண்றேன், நான் வந்து உன்கிட்ட வந்து ஃப்ரீயா நான் எந்த பொருளுமே வாங்கல, நான் காசு கொடுத்துட்டு வாங்குறேன். அதுக்கு அவர் சொல்றாரு, கேமரால தெரியுமா, நம்ம 4 பேரும் நாங்க 4 பேரும் ஒன்னா இருக்கிறது கேமரால தெரியுமா? எங்களுக்கு புரியவே இல்லை நாலேஜ்.
2000 பேர் வாங்குறாங்க அந்த டைம்ல உள்ள மூச்சு அடையுது.
ம்
அதான் நினைச்சுக்கிட்டேன், ஏன் என்ன இது அதே ஏதாவது லாஜிக்கா பேசுறீங்களா நீ? ஃபர்ஸ்ட் உன் ரூல்ஸ் கரெக்ட் நீ சொல்றியா? பல்கா கொடுக்க மட்டும் சொல்றியா?
ஆமா ஆ
நாங்க எல்லாமே சேர்ந்து லைன்ல நிக்கிறோம்.
ஆ ஆமா
அவங்க தனித்தனி கார்டு வச்சிருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வாங்குறாங்க. ட்ராலி இல்லாத ஒரே ட்ராலில போட்டு வச்சிருக்கோம், அவ்வளவுதான்.
ம் லைனா 4 பேர் லைன்ல நின்று நாங்க வரோங்க.
அதுவும் தர முடியல.
ட்ராலி இல்லாம மொத்தமா கொண்டு வந்திருக்கோம். அங்க போய் பிரிச்சுட்டு நம்ம 4 ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு பே பண்ணிட்டு வாங்கிட்டு வரோம். இதுல என்னங்க தப்பு இருக்குது? ஐயோ, அதுக்கு அவங்க பேசி அவ்வளோ கேவலமா நடந்துக்கிட்டாங்க. அதுல வேற மக்கள் இருக்காங்க பாருங்களேன், என்ன நடக்குதுன்னே தெரியாம 2 பேர் வந்துருவாங்க. இத வந்து என்ன சொல்லணும்னே தெரியல. படம் எக்ஸாம்பிள் சொன்னா அது வேற மாதிரி ஆயிடும். என்ன ஷாலினி ஏதாவது பிரச்சனையா அப்படி வருவாங்களே, அது மாதிரி அவர் வந்து ஒருத்தர் சில பேரெல்லாம் வந்தாங்க, என்ன நடக்குது என்ன. ஆனா சில பேரு ஆனஸ்டா இருந்தாங்க. ஒரு ஆண்டி, அவங்க பேச மறக்க மாட்டேன். இன்னொரு அங்கிள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களும் மறக்க மாட்டாங்க. அவங்க சொன்னாங்க, பூந்தமல்லியில இந்த பிரச்சனையே கிடையாது, மாதாவரத்துல வந்து அவங்க நடத்துற டிமார்ட் செம்ம லோக்கலா தான் நடத்துறாங்க. ஏ ம்
பிளஸ் அவங்க ஆளு போடல. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் வேலை கேட்டாங்க அன்னைக்கு போன் போட்டு, வேலை இல்ல வேக்கன்ட் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ம் ம்
ஆனா இங்க பார்த்தா வேலைக்கு இன்னும் எவ்வளவு பேர் வர வேண்டியது இருக்குதா, வேலையே நிறைய பேர்.
ம்
ஆள் பற்றாக்குறையா இருக்குன்னு சொல்றாங்க இங்க நேர்ல. அப்ப ஆள்லாம் எங்க?
வேலைக்கு ஆள் எடுக்கல, ஆளே இல்லைங்க. அங்க எல்லா கவுண்டருமே காலியா இருக்கு, ஒரு பொருளுமே இல்லை. செம்ம கூட்டம். இன்னைக்கு மட்டுமே நாங்க இந்த ப்ராப்ளம் நடக்கும்போது கிட்டத்தட்ட உள்ள மட்டுமே 800 மக்கள் இருப்பாங்க. அவ்வளோ கூட்டம். எல்லாருமே சரவணா ஸ்டோர்ல உட்காந்துருப்பாங்க பாத்தீங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும், நான் எடுத்து வச்சிருக்கேன். தரையில உட்காந்துருப்பாங்களா, அது மாதிரி உட்காந்துருக்காங்க. கவுண்டர்ல ஆள் இல்லை. எல்லா இடத்துலயுமே என்ன பண்றாங்கன்னா ஜனங்க 1 ஹவரா நின்றுட்டு கவுண்டர் கிட்ட போகும்போதே சிஸ்டம் ஒர்க் ஆகல, அதுக்குள்ள அங்க சேஞ்ச் ஆயிடுங்க சொல்லும் போது அங்க ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அப்பதான் ஒருத்தர் சண்டை போட்டாரு, இவ்வளவு நேரம் 1 ஹவர் நான் நின்றுட்டு இருப்பேன், நீ நானா லூசா, இப்ப நீ சிஸ்டம் ஒர்க் ஆகல, இங்க இந்த பில் கவுண்டர் க்ளோஸ், அந்த பில் கவுண்டர் வாங்க, நீ எப்படி சொல்லுவேன்ட்டு சண்டை போட்டாரு.
அவர் போறதுக்குள்ளே வேற யாரும் வந்து நின்னுறாங்க.
வேற ஆளு. ஏன்னா ஜனங்க அப்படி அடிச்சுக்கிறாங்க. எங்க மாமா சொன்னதான், இதெல்லாம் நமக்கு என்ன ஃப்ரீயாவா தரப்போறான், இதுக்கு போய் இப்படி அடிச்சுட்டு ஜனங்க ஏன் அவ்வளவு கஷ்டப்படுறாங்கட்டு அப்படி சொன்னவர் தான்.
நம்மளுக்கும் அந்த மவுஸ் இருக்கதானே செய்யுது, போறோம். ஆனா என்னன்னா பிஹேவியர் சரியில்லை, சரியா? நாங்க தான் வந்து கஸ்டமர்னா நீங்க எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும், பிளஸ் எங்களுக்கு மரியாதை கொடுத்துதான் ஆகணும். இப்ப நாளைக்கு நானே ஒரு கடை வச்சிருக்கேன்னா வர கஸ்டமர் தான் நம்ம தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த இது பாஷையில சொன்னா கஸ்டமர்ஸ் தான் தெய்வம்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன சர்வீஸ் உங்களுக்கு தெரியலன்னு எப்படி இவ்வளவு பேர் ஆர்கனைசேஷன் நடத்துவேன்?
இவ்வளோ பெரிய டிமார்ட் இந்தியா ஃபுல்லாவே இருக்கு. ஆனா இப்படி ஒரு ஒஸ்டான ஒரு டிமார்ட்டை நான் இங்கே தான் பாக்குறேன். நான் விருகம்பாக்கம், பூந்தமல்லி இங்க எல்லாம் நான் இப்படி பார்க்கவே இல்லைங்க. இது கேவலமானது. அவன் சொல்றான், நீங்க 4 பேரும் ஒரே ஃபேமிலி, நீங்க தனித்தனியா போய் நில்லுங்க, நாங்க தரோம். அறிவில்ல உனக்கு, நீ தனித்தனியா நின்னா போய் தருவாங்கிறத நாங்க ஒரே லைன்ல எத்தனை ஹவர், 1.5 ஹவருக்கு மேல நாங்க நின்னு வந்திருக்கோமே, நீ தந்தா என்ன குறைஞ்சா போயிடுவேன். முட்டாள் மாதிரி பேசுனாங்க அந்த பையன். வேற என்னங்க பேசுனான் அந்த பையன்?
வேற வேற போய் லைன்ல போய் நிக்கணுமா? திருப்பி வேற ரெண்டாவது நின்னா நீங்க வாங்குங்க, அது உங்க பிரச்சனைங்கன்றான்.
எங்க பிரச்சனை? கேவலமா அங்க ஒரு மேனேஜர் இருக்காருமா, அது மாதிரி இவனுங்களெல்லாம் இது மாதிரி மேனேஜரை கல்யாணம் கட்டிட்டு வாழ்ற பொண்ணெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான்.
மேனேஜர் வச்சுதான் உருப்பிட்டுருவான்.
இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாத ஒரு ஆளு. நீங்க ட்ராலியும் வச்சுல எல்லார்கிட்டையும் நீங்க பிச்சை எடுக்க வைக்கிறீங்க. அதுக்கப்புறமா நாங்க சண்டை போட்டுட்டு வெளில வந்து நிக்கிறோம். ட்ராலிக்கு எங்ககிட்டயே ஒரு 10 பேர் வந்து நிக்கிறாங்கங்க.
எங்களுக்கு பாவமாயிடுச்சு அவனை பார்க்க பார்க்க.
அது அவ்வளவு நிலைமை, அந்த அவ்வளவு நிலைமையே சொல்ல வார்த்தையே இல்லை,
எல்லாருமே பைசா கொடுத்து வாங்குறாங்க, ஆனா அவங்களும் ஃப்ரீயா வாங்க முடியல, பாவம்.
வாங்க முடியல. பார்க்கிங்க மட்டும் பெருசா போட்டாங்க. நான் வந்து டிமார்ட் மேல நிஜமாவே ரொம்ப நல்ல மதிப்பு வச்சிருந்தேன். ஏன்னா என்னுடைய நம்ம வந்து டொனேஷன் கொடுக்குறோம்னா இப்ப அக்காங்கெல்லாம் காசு தரும்போது அவங்களோட பெரிய தியாகம், அந்த தியாகத்துக்கு நம்ம வந்து உண்மையா வேலை செய்யணும். இன்னைக்கு எங்களுக்கு வந்த வசனமே நம்ம கொடுத்துருக்கிற வேலையில உண்மையா வேலை செய்யணும். அதான் எங்களுக்கு காலையில வந்து எங்க பாட்டி, அதாவது சிஸ்டர் மீட்டிங்ல வந்து பேசினது, நம்ம கொடுத்துருக்க வேலையில உண்மையா வேலை செய்யணும்னு சொன்னனால நாங்க என்ன பண்ணோம்னா அங்க போயிட்டு சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி, எதுக்கு வாங்கணும்னா விலை கம்மி. உண்மையா நான் சொன்னேன் பாத்தீங்களா, ரிலையன்ஸ் வாங்கினா 105 ரூபா, அங்க வாங்கும்போது 75 ரூபா வாங்கும்போது நம்ம அதுதான் நம்ம வந்து லாபம் பார்ப்போம். அப்ப வந்து இது டொனேஷன் கொடுக்கும்போது நிறைய பொருட்கள் வரும்ட்டு நம்ம போய் வாங்குறோம். ஆனா இவங்க என்னன்னா இவ்வளவு கூத்து, இவ்வளவு கேவலமா, ஐயோ பூந்தமல்லிலாம் எங்களுக்கு நடந்ததே கிடையாது. இந்த மாதவரம் ரிலையன்ஸ்ல அவ்வளோ கம்ப்ளைண்ட்.
உண்மையை சொல்ல போனா அங்க இருக்கிறவர் இன்னைக்கு அடிச்சே போட்டிருப்பாரு. எல்லாமே அவர் கண்ணாடியெல்லாம் எட்டி உதைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளவு பெரிய சண்டை.
ப்ரெஷர், மக்களுக்கு ப்ரெஷர், மக்கள் மூச்சு விட முடியல, டிராவலிங் ஒரு பிரச்சனை, கூட்டம்.
அவ்வளவு நேரம் கியூல நிக்கிறோம், ஒரு பொருள் இல்லை. எல்லாமே கொரோனா டைம்ல எப்படி சூறையாடினாங்க சூப்பர் மார்க்கெட், அந்த மாதிரி எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாங்க.
இல்ல நான் கேட்டேன், இவ்வளவு பண்றல, கொஞ்ச நேரம் கவுண்டர் க்ளோஸ் பண்ணி வைக்க முடியாது, அது உள்ள வரவங்கள அம்மா உள்ள ஆல்ரெடி ஃபுல்லா இருக்கு, அட்லீஸ்ட் ஒரு 100 பேர் வெளியே போயிட்டோம், வெயிட் பண்ண வைக்கல.
ம் ஆ ம் ஆ ஆமா ஆ ஆ
ஆனா நீ உன் பிசினஸ் மேன் எல்லாரும் கூப்பிட்டு உள்ள விட்டுறல, மூச்சு அடிச்சு செத்து போனா யாரு பொறுப்பு? என்ன சொல்லுவ?
ம்
மக்களுக்கு பேராசை அப்படின்னு சொல்லி நீ கேஸ முடிச்சுட்டு போயிட்டே இருக்க.
ஆமா, அப்படிதான் நடந்துச்சு அங்க. அதுல ஒரு ஆண்டி செம்ம அறிவா பேசுனாங்க பாருங்க. ஐயோ, அந்த ஆண்டி சொல்லுது, செல்ஃபிஷ் நான் சுயநலமா தாங்க பேசுவேன், நீங்க சண்டே போய் அங்க அப்புறமா வச்சுக்கோங்க, எனக்கு பில்ல போடுங்கங்குது அந்த ஆண்டி. ஐயோ, அதை பார்க்கும்போது எனக்கு மன வேதனை. எவ்வளோ அறிவு இல்லாம இருக்கிறாங்களே மக்கள்கிட்ட. இந்த ஆளுங்க தான் எப்படி இருக்காங்கன்னா, சில பேர் மட்டும்தாங்க, ஒரு 3 பேர் தான் நியாயமா நடந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சல்யூட் அடிக்கணும். அவங்க ஃபேமிலி எல்லாம் செழிப்பா இருக்கும், வயசானவங்க தான், அவ்வளோ அறிவா இருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தையே அவங்களுக்கு கிடைச்சிருக்காங்கன்னா அவங்க வந்து மிகப்பெரிய கிஃப்ட் தான். இத மாதிரி சரியான இன்னைக்கு ப்ராப்ளம். ஆனாலும் நாங்க டிமார்ட்டுக்கு போகாம இருப்போமா கேட்டீங்கன்னா தெரில எனக்கு. நான் ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்ல போய் திரும்ப நாளைக்கு ரேட் வந்து பார்க்கலான்னு இருக்கிறோம். ஏன்னா இது வந்து நான் எதுக்கு வந்து ஷேர் பண்றேன்னா, இந்த டிமார்ட்டோடைய வேலை செய்யற அந்த மேனேஜர், அதுக்கு அடுத்தது இன்சார்ஜ், அந்த பையனுக்கு எத்தனை வயசுங்க இருக்கும்? ஒரு 18 வயசு இருக்குமாங்க.
18 வயசுலாம் இல்ல, அவங்களுக்கு இருக்க 25 வயசு.
அறிவே இல்லாம பேசுறான்.
நாலேஜ் இல்ல, அவ்வளவுதான். அவங்களுக்கு பொறுப்பு இல்ல. ஏன்னா அத அவங்க சம்பளம் வாங்கி போயிட்டே இருக்க போறாங்க.
அவன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, நல்லா பாக்கு போடுற பையன், பாக்கு போடுற பையன் தானே, வாயெல்லாம் கொப்பளிச்சுட்டு அங்க நிக்கிறான். நல்லா பாக்கு போட்டு மென்னுட்டு துப்பிட்டு வந்து இன்சார்ஜா இருக்கிற பையன். டிசிப்ளின் ஒண்ணுமே தெரியல அந்த பையனுக்கு, எப்படி நடந்துக்கணும் கூட தெரியல. கஷ்டப்பட்ட அவருக்கு மேல ஒருத்தர் இருக்காரு பாருங்க. ஐயோ, அந்த ஆள் பெரிய பணக்காரன், இங்கிலீஷ்ல பேசினா காலைல விடுறான், பிச்சை எடுக்கிறான். நம்மள மாதிரி ஆட்களை பார்த்துட்டா நம்மளை கேவலமா நடத்துறானுங்க. இது எல்லாம் எங்க போய் முடியும்? இதுக்கெல்லாம் ஒரே காரணங்க, எனக்கு ரொம்ப மனவேதனையா இருந்துச்சு. எனக்கு இப்ப கூட என்னுடைய நெஞ்சு வலிக்குது, தலை வலிக்குது. என்னன்னா அந்த இடத்துல நாங்களும் கோவப்பட்டுட்டு வந்துட்டோம். ஆனா எங்களுடைய கோபம் வந்து ரொம்ப நியாயமானது. எங்களை சுத்தி இருக்கவங்க கூட சொன்னாங்க, அந்த 2-3 பேர் சொன்ன பாத்தீங்களா, அவங்க கேக்குறது நியாயம் தானேங்க. அதுல போடுறதுக்கு உங்களுக்கு என்னங்க ப்ராப்ளம் இருக்கு? நான் ஒரே குடும்பம்னா என்ன, எங்களை பார்த்தா என்ன அப்படியே ஜெராக்ஸ் அடிச்ச மாதிரி எங்களோட இப்ப நான் குளோரி நாளாவா வந்து நிக்கிறேன் அப்படி இல்லையே. அவங்கவுங்க தனியா நாங்க ஃபேமிலியா வந்திருக்கோம், தனித்தனி வீடு இருக்குது.
எல்லாருக்கும் வீடு தனித்தனியா இருக்குது. அவங்க வீட்டுக்கு ஃபேமிலி. இப்போ நம்ம வெறும் டொனேஷன் பொருள் மட்டும் இதுல வாங்கல, அக்காவும் அவங்க தனியா பொருள் வாங்கியிருக்காங்க, ஃபங்க்ஷனுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கி அதையும் சேர்த்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாமா.
ஆமா அக்கா, ஆமா அக்காதும் அந்த தனித்தனி பொருள் 100 100 கிராம் இதெல்லாம் கூட போட மாட்டேன்ட்டாங்க. இப்படியா நீங்க நடத்துவீங்க ஒரு கஷ்டம்? எங்க அக்காவுக்கும் அம்மாவுக்கும் டிமார்ட்டே பார்த்தது இல்ல. நாங்க ஆசையா கூட்டு போனோம். எங்க அம்மா எனக்கு ஒரு அடி விளையாட்டு அடிச்சாங்க, நீ இனிமே டிமார்ட்டு இதுக்குதான் வராதான்னு சொல்றேன், இவங்க எல்லாம் மதிக்கிறாங்களா பாரு.
இதுக்குதான் இங்கெல்லாம் வராதீங்க சொல்றாங்க.
அப்ப அவங்களுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
இப்போ நாங்க ஆசையா அவங்கள கூப்பிட்டு காட்டுறதுக்கு வந்தேன்.
ம்
இப்போ அவங்க அசிங்கமா போச்சு எங்களுக்கு.
ஏன்னா உங்களோட தகுதி இவ்வளவுதான் அப்படின்னு ஆகி போச்சு.
தகுதி. அதாவது பெருசா ரிச்சா இருக்கிறதெல்லாம் மனுஷங்களை மதிக்கவே மாட்டாங்க. அதான் நான் சொன்னேன், தமிழ்நாடு உட்படாம போறதுக்கு எதாவது காரணம். நான் உண்மையே சொல்றேனுங்க, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க யாருமே டொனேஷன் கொடுக்கல. எல்லாமே ஃபாரின்ல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க, பெங்களூர்ல இருக்கிறவங்க, அவங்க தான் வந்து டொனேஷன் கொடுக்குறாங்க.
வெளிநாட்டுல இருந்து தான் ஃபங்க்ஷன் வருது, தமிழ்நாட்டுல இருந்து ஒரு டொனேஷன் கூட வரல இது வரைக்கும்.
ஆமா, ஏன்னா தமிழ்நாட்டுல ஒற்றுமை இல்ல. ஏதோ இந்த எவ்வளவு கேவலமா மனுஷங்களை நடத்துறாங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க நீங்கெல்லாம் எங்களுக்கு ஒற்றுமை கொடுக்குறீங்க, I love you so much. அதனால உங்களை நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனா நம்மளுடைய மக்களுடைய மைண்ட் எப்படி இருக்கு பாருங்க. இப்ப கூட இந்த வீடியோ பாக்குறவங்க சில பேர் ரொம்ப புண்ணியவானுங்க, நெகட்டிவ் கமெண்ட் அனுப்புறவங்க எல்லாம் வருவாங்க. வந்துட்டு ஆமா இதுங்களுக்கு ஒரு வேலை இல்லை, பிச்சை எடுக்கிற வேலை, குப்பைன்னு வந்து கமெண்ட் பண்ற இதுலயே அப்படி கமெண்ட் பண்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ரொம்ப பெரிய அதிமேதியான பணக்காரர்கள் இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் பேர் அப்படிதான் மெசேஜ் பண்ணுவாங்க எங்களுக்கு ரெகுலரா. இதை வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மனிதாபிமானம் சுத்த கூட இல்லை. அதாவது நாங்க உங்க ரூல்ஸை தான் ஃபாலோ பண்றோம். நாங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணாத மாதிரி நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒரு பிம்பம் காட்டுறீங்க. அந்த பையனுடைய முட்டாள்தனமான கேள்வியால 4 பேர் கத்திட்டு வந்திருக்கிறோம். எங்களுடைய எனர்ஜி போச்சு, எங்களோட டைம் போயிடுச்சு. இப்போ நாங்க நைட்டு உட்காந்து 12 மணி ஆக போது நான் இப்ப பேசிட்டு இருக்கேன். இது எவ்வளவு பெரிய காயம் தெரியுமாங்க? இது ரொம்ப பெரிய காயம். ஒரு நல்லது செய்யறதுக்கு நம்ம நாட்டுல வந்து இன்னும் எதுக்குமே உரிமை கொடுக்கல.
ஒரு நல்லது செய்யறதுக்கு இங்க பொய் சொல்ல வேண்டியதாகுது. நேர்மையா போய் சொன்னா நீ கொடுக்க மாட்ற.
ம் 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 ம்.
இப்ப நான் பொய் சொன்னா எனக்கு கிடைச்சிருக்கோம். நான் 4 பேரை கொண்டு போய் அங்க நிக்க வச்சு 3 மணி நேரம் வாங்கிருக்க முடியும். நான் நேர்மையா கொண்டு வந்து சொல்றேன், டொனேஷன் கொடுக்கணும் குடியானா வர மாட்டேன்.
நீ ட்ராலி வைக்காதது உன் தப்பு.
கொடுத்திருந்தா நான் உங்க கூட சண்டை போடுறது அவசியம் இல்லை.
நீ கரெக்டா உன் வேலையை செஞ்சிருந்தா எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. நீ ட்ராலி வைக்கல டிமார்ட்ல, அவ்வளவு பெரிய கடையில ட்ராலி இல்ல.